ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினமும் கவர்மெண்ட் ஜாப் பற்றி அப்டேட் கொடுத்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், அப்ளை பண்ணி ஜாப் வாங்க முடியும். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றி வீடியோஸ் போடுவோன்னு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, TNPSCலேருந்து வந்து பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க. எந்த ஜாப்புக்கு எங்கே ஒர்க் நேச்சர் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணுறது, ஏஜ் என்ன, அந்த டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஜாப் வந்து பார்த்தோம்னா டிஎன்இபியில் வந்து பார்த்தோம்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு, இதுக்குரிய நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. இது அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்தோம்னா 3/9/2025லேருந்து 2/10/2025க்குள்ளே அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் கரெக்ஷன் வந்து 6/10/2025க்குள்ளே பண்ணிக்கலாம். ஃபீல்டு அசிஸ்டன்ட் ஜாப்பு, இபியில் ஜாப்பு, டிஎன்இபியில் பர்மனெண்ட் ஜாப்பு, செம்ம கெத்தாக இருக்கும். நம்ம ஊருக்குள்ளேயே வேலை வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு எல்லா பேரும் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு எக்ஸாம் எப்படி நடக்குதுன்னு வந்து பார்த்தோம்னா ரெண்டு டைப்பில் பேப்பர் 1, பேப்பர் 2 நடக்குது. இது நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. இது நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஒன் டைம் தான், எல்லா பேத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். TNPSC அப்ளை பண்ணுறவங்க ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அதை லாகின் பண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் வந்து த்ரூ ஆன்லைன் மோடு தான். கரெக்ஷன் பண்ணுறதுக்கு டேட்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா என்ன ஜாப் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு. எங்கே நம்ம வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா டிபார்ட்மெண்ட் வந்து டிஎன்இபியில் மொத்தம் எவ்வளோ வேக்கண்ட் வந்திருக்குன்னு பாருங்கள். 1794 வேக்கண்ட்டு, சேல்ரி 18,800, பர்மனெண்ட் ஜாப்பு, கெத்தான ஜாப்பு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வேலை வாங்கிக்கலாம். எலிஜிபிலிட்டி பார்த்துடலாம். ஏஜ் வந்து பார்த்தோம்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் 32 ஏஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து டிசபிலிட்டிஸாக இருந்தாச்சுன்னா 42 ஏஜ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 50 வருஷம், விடோவுக்கு வந்து பார்த்தோம்னா 37 வருஷம் கொடுத்துருக்காங்க. இதே வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தோம்னா பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி இதுக்கெலாம் வந்து 34 ஏஜ் வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிசிக்கு வந்து பார்த்தோம்னா 37 வயசு வரைக்கும். இதே டிசபிலிட்டிஸில் வந்து பார்த்தோன்னா பிசி, பிசிஎம், எம்பிசிக்கு வந்து 44, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து 47, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 55, விடோவுக்கு வந்து 37. இது வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்ன நம்ம முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா must possess national trade certificate, national apprentice certificate. எது ரிலேட்டடாக வந்து பார்த்தோம்னா electrician, wireman, electrical trade under centre of excellence scheme. இந்த ரிலேட்டடாக எலக்ட்ரீஷியன், வயர்மேன், எலக்ட்ரிக்கல் ட்ரேடில் வந்து பார்த்தோம்னா நம்ம சர்டிஃபிகேட் கம்பல்சரி வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. இது யார் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அப்ளை பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தோம்னா எக்ஸாம் பேட்டர்ன். எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா பேப்பர் 1, பேப்பர் 2 வைக்கிறாங்க. பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் 3 paper E, part A, part B, part சின்னு போட்டிருக்காங்க. பார்ட் ஏ வந்து தமிழ் 100 மார்க்கு, அதில் நம்ம 60 மார்க் எடுத்தால் போதும். பார்ட் பி, பார்ட் சியில் வந்து பார்த்தோம்னா ஜிகே 75 மார்க்கு, மேக்ஸு 25 மார்க்கு. பேப்பர் 2வில் வந்து பார்த்தோம்னா 200 கொஸ்டின் கேட்குறாங்க. நம்பர் ஆஃப் கொஸ்டின் இது எல்லாமே சரிங்களா. 100, 75, 25, 200ங்கிற நம்பர் ஆஃப் கொஸ்டின். இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 60 மார்க் ஸ்கோர் பண்ணால் போதும். இது நம்ம இதில் கட் ஆஃபில் எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம கட் ஆஃப் எது எது வரும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா part B, part C, paper 2. Part B, part C 100 mark. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இது பேப்பர் 2வில் வந்து பார்த்தோம்னா 200 மார்க்கு. இந்த 300 மார்க்குக்கு தான் நம்ம வந்து கட் ஆஃப் எடுத்துக்குவாங்க. இதில் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு கம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க. எல்லா கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்தோம்னா 35. இதே அதர்ஸ் வந்து பார்த்தோம்னா இதில் இல்லாதவங்களுக்கு அதர்ஸில் வந்து 180. அப்ஜெக்டிவ் டைப்பு தான் எக்ஸாமு, சிபிடி டைப்பு. சரிங்களா? எல்லா பேரும் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஈஸியாக வாங்கிடலாம், ஜாப் வாங்கிடலாம். Thank you friends. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள்.